அதுக்கப்புறம் நீங்க போட்டோஸ் ஏதோ கேட்டீங்க. நான் சொன்னேன் சார் தான் வந்து அந்த இது பண்ணிருக்கா பார்த்தா நீங்க அவ்வளவு அழகா இது வேற இங்க பாத்தீங்க எங்க சார் வந்து அனுப்பிச்சிருக்காரு. நான் thank you போட்டேன். எனக்கு ஆட்டின் அனுப்பிச்சாரு, ஆட்டின் அனுப்பிச்சாரு. நான் அவ்வளவு மெசேஜ் ஆட்டின் கொடுத்துருக்கேன் சார். ஒரு ஆட்டின கூட இது வரைக்கும் இதுவே பண்ணதே கிடையாது. ஆட்டின் கொடுத்துருக்காரு பாருங்க சார், ஆட்டின் கொடுத்துரு. இனிமேட்டு எனக்கு வந்து எங்களுக்கு வீடியோ காலே பேச மாட்டார் அவரு. அவருக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண மாட்டேன்னு சொல்வாரு. என்கேஜ்மெண்ட் பீரியட்ல எல்லாம் வீடியோ கால் பேசினா பேசவே மாட்டார். இப்ப கேட்டா ஐயோ வாட்ஸ்அப் ஓபன் பண்ணா 9 மணி சார் வந்து லிங்க் அனுப்ப மாட்டாரு அப்படிலான்றாரு. உங்க மேல ரொம்ப என்ன சொல்ற அடிக்ஷன் ஆயிட்ட மாதிரி இருக்கு எனக்கு. ஒரு ஒருத்தருங்க ஒரு ஒருத்தருக்கு அடிக்ட் ஆற மாதிரி நான் நினைப்பேன், என் மேல இப்படி இருக்கணும், இவரு இந்த மாதிரி பேசணும், இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு நினைப்பேன். அப்படி இப்ப கூட பாத்தீங்கன்னா காலை போட்டு அழுத்துறாரு, இது சொல்லாத இது சொல்லாத, என்ன மாட்டி விட்டுறாரு அப்படி. ரொம்ப அது எனக்கு நிஜமாலே ஒரு பக்கம் உங்க மேல இந்த அளவுக்கு இருக்காரு, ஒரு சார் மேல எப்படி இருக்காரு அப்படின்னு சொன்னா இன்னொரு ஆன உடனே இப்ப வந்து நான் மதுரைக்காரன், நான் மதுரைக்காரர் வேற சொல்லிட்டு இருக்காரு. இவரு டிபிக்கல் சென்னை.
பேசுவாங்க. போங்க வீட்ல.
சொல்ற வணக்கம் சொல்லி காட்டுங்க எங்க சார் சொல்லுவாரு, அப்படிலாம் வேற சொல்லுவாரு. இங்க பாருங்க சிரிக்கிறாரு பாருங்க.
<chuckles>